வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க உள்ளோம். இக்கோயில் விழுப்புரத்திலிருந்து ஏறக்குறைய இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுந்தரமூர்த்தி நாயனாரை தடுத்தாட்கொண்ட கோயிலாகும். நாம் பார்க்கின்ற இந்த மண்டபம் முதல் கோபுரத்தை கடந்து வந்ததும் பார்க்கலாம். தெற்கு பக்கம் பார்த்தவாறு அமைந்துள்ளது. நம்பி ஆரூரரான சுந்தரருக்கும் வயதான அந்தணர் வடிவில் வந்த இறைவனுக்கும் இடையே நடந்த வழக்கு ஒன்றின் நினைவாக இந்த வழக்கு திருவம்பலம் என்னும் மண்டபத்தை கட்டினார்கள். கட்டப்பட்டது குலோத்துங்க சோழன் காலத்தில், அதாவது பன்னெண்டாம் நூற்றாண்டில் ஆகும். இச்செய்தி கோயில் கல்வெட்டில் உள்ளது. அந்த வழக்கை பற்றிய செய்தி பெரிய புராணத்தில் விரிவாக உள்ளது. நாம் சுருங்க பார்ப்போம். சுந்தரரின் சொந்த ஊர் நாவலூர். அதனால் அவரை நாவலூரன் என்று அழைப்பார்கள். சுந்தரருக்கும் புத்தூரை சார்ந்த சடங்கவியார் மகளுக்கும் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டு பெண்ணின் ஊரான புத்தூரில் திருமணம் நடக்கிறது. திருமணம் இறுதி கட்டத்தை நெருங்கும் போது வயதான அந்தணர் ஒருவர் திருமணம் நடைபெறும் இடத்திற்கு வந்து நாவலூரன் என்னும் சுந்தரரை பார்த்து, என் அடியான் இந்நாவல் நகர் ஊரன் என்கிறார். அதாவது சுந்தரரை தன் அடிமை என்கிறார். அதற்கு சுந்தரர் நகைத்து கொண்டே, இது நன்றா, ஒரு அந்தணன் எப்படி மற்றொரு அந்தணனுக்கு அடிமையாக முடியும் என்று கூறுகிறார். அதற்கு வயதான அந்தணர், உன் தந்தை தன் தந்தை ஆள் ஓலை ஈதால் என்று கூற, அதாவது உன் தந்தையின் தந்தை எழுதி கொடுத்த அடிமை ஓலை என்னிடத்தில் உள்ளது என்கிறார். இவர்களுக்கிடையே இப்படியே வாதங்கள் நடக்க ஒரு கட்டத்தில் சுந்தரர் முதியவரை பார்த்து பித்தனோ மறையோன் என்று கூறி முதியவரிடம் இருந்து ஓலையை வலிய சென்று பிடுங்கி கிழித்து போடுகிறார். அதற்கு முதியவர், கிழித்த ஓலை படிதான், மூல ஓலை திருவெண்ணெய்நல்லூரில் வைத்திருக்கிறேன் என்று கூற அனைவரும் திருவெண்ணெய்நல்லூர் செல்கின்றனர். வழக்கு வாதங்கள் நடைபெறுகிறது. இறுதியில் சுந்தரரின் தாத்தா எழுதி வைத்த பழைய ஓலை எழுத்தையும் முதியவர் வைத்திருக்கும் அடிமை ஓலையையும் ஒப்பிட்டு பார்த்து, இது சுந்தரரின் தாத்தா எழுதி கொடுத்ததுதான் என்று கூறி முதிய அந்தணருக்கு சாதகமாக தீர்ப்பு கூறப்படுகிறது. இறுதியாக முதியவரை பார்த்து, உங்கள் வீடு எங்கே என்று கேட்க அவர் கோயிலுக்குள் சென்று ஐக்கியமாகிறார். இறைவன் காளையோடு அம்மையப்பராக காட்சி தருகிறார். இறைவன் சுந்தரரை பார்த்து, நம்மை சொற்தமிழ் பாடுக என்கிறார். என் சொல்லி பாடுவேன் என்று சுந்தரர் தடுமாற, முன்பு என்னை பித்தன் என்றே மொழிந்தனை ஆதலாலே என் பெயர் பித்தன் என்றே பாடுவாய் என்கிறார் இறைவன்.
சுந்தரரும் பித்தா பிறைச்சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே என்று பாடுகிறார். இரண்டாவது கோபுரத்தின் உள்நுழையும் முன்பே சுந்தரரின் கோவில் உள்ளது. கோபுரத்தின் வழியே கோவிலுக்கு வந்தால் இறைவனை பார்க்க தெற்குபுற வாயல் வழியாக சென்று கிழக்கு பார்த்தவாறு உள்ள இறைவனை வணங்க வேண்டும். இறைவன் கிருபாபுரீஸ்வரர் தடுத்தாட்கொண்ட நாதர். இறைவி இரண்டாவது பிரகாரத்தில் கிழக்கு பார்த்தவாறு உள்ளார். இறைவி வேர்க்கண்ணி அம்மை மங்களாம்பிகை. திருச்சுற்றின் தெற்கு பக்கம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஏழு கன்னிகள், திருமால், சிவஞான போதம் எழுதிய மெய்கண்ட தேவர் ஆகியோரின் சிலைகள் உள்ளது. தெற்கு கோட்டச் சுவற்றில் பிச்சாடனாரும் தட்சிணாமூர்த்தியும், மேற்கு சுவற்றில் லிங்கோத்பவரும், வடக்கு பிரம்மா துர்க்கை, அடுத்து சண்டிகேஸ்வரர் கோயிலும் உள்ளது. கம்பரை ஆதரித்த சடையப்ப வள்ளல் இந்த ஊரை சார்ந்தவர்தான். கம்பர் தன் இராமாயணத்தில் சடையப்பரை குறிப்பிடும்போது வெண்ணெய் சடையன் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து தமிழ் சைவ மதத்தின் முக்கியமான தத்துவ நூலான சிவஞான போதத்தை எழுதிய மெய்கண்ட தேவர் இவ்வூரை சார்ந்தவர். இவருக்கு இந்த ஊரில் தனி கோயில் உள்ளது. திருச்சுற்றின் மேற்கு பக்கம் பிள்ளையார் கோவில் மற்றும் முருகன் கோயில் உள்ளது. இம்முருகனை அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இக்கோயிலில் கல்வெட்டுக்கள் நிறைந்து காணப்படுகிறது. அக்கல்வெட்டுக்கள் எந்த மன்னர் காலத்தை சார்ந்தது என்று பார்ப்போம். சுந்தர சோழன், முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜ சோழன், வீரராஜேந்திர சோழன், உத்தம சோழன், கோப்பெருஞ்சிங்கன், விக்கிரம பாண்டியன், ராஷ்டிரகூட சாளுக்கிய சம்புவராயர், விஜயநகர மன்னர்கள் போன்றவர்களுடைய காலத்தை சார்ந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் காணப்படுகிறது. பெரும்பான்மையான கல்வெட்டுக்கள் தானம் வழங்கியதை பற்றியே குறிப்பிடுகிறது. குறிப்பாக கோவிலுக்கு நிலதானம், விளக்கு தானம், விளக்கு எரிப்பதற்காக மாடுகள், ஆடுகள் தானமாக வழங்கியதை பற்றிய குறிப்புகள் கல்வெட்டுக்களில் உள்ளது. மன்னர்களும் நேரடியாக தானம் வழங்கியது பற்றி கல்வெட்டுக்களில் உள்ளது. அதேபோல் வரி சலுகை கொடுத்தது பற்றிய கல்வெட்டுக்களும் குறிப்புகளும் இக்கல்வெட்டுகளில் உள்ளது. இக்கல்வெட்டுகளின் மூலம் நாம் நம் முன்னோர்களின் வரலாற்றையும் வாழ்க்கை முறையும் அறிந்து கொள்ள முடிகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு கல்வெட்டை பார்ப்போம்.
நாம் இக்காணொலியின் தொடக்கத்தில் பார்த்தோம் அல்லவா வழக்கு வென்ற திருவம்பலம் மண்டபம். அதனை கட்டுவதற்கு இடம் போதாமையால் சிவபிராமணர் மூவர் மற்றும் கணக்கர் ஒருவர் ஆகியோரின் மனைகளை திருவம்பலம் கட்ட எடுத்துக்கொண்டு அதற்கு பதில் அவர்களுக்கு வேறு இடத்தில் மனை கொடுத்தனர். இந்த செய்தியை சொல்லும் கல்வெட்டு குலோத்துங்க சோழன் காலத்தில், அதாவது ஏறக்குறைய பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்ததாகும். நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் நாம் ஒரு காணொளியில் சந்திப்போம்.